ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இப்ப நான் எங்க போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சியில இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் உள்ள ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்கு பஸ் வசதி கூட கிடையாது. அங்க வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம், ஆஹ் அங்க உள்ள கிராமத்து மக்களுக்கு, உடல் ஊனமுற்றவங்க, ஆஹ் விதவைகள், ஆஹ் ஆதரவற்றவர்கள், அவங்கள மாதிரி உள்ளவங்கள ஒரு இருபது இருபத்தஞ்சு பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து கிரியை, ஆஹ் அரிசி பருப்பு, ஆஹ் மளிகை ஜாமான், அந்த மாதிரி உதவி பொருட்கள் கொடுத்துட்டு அப்புறம் அந்த கிராமத்துல வந்து சுவிசேஷம் ஆஹ் அறிவிக்கிறதுக்காக என்ன பண்ணிட்டு இருக்கேன், போய்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு message ஒன்று போட்டிருந்தேன். அதை பேஸ் பண்ணி ஆஹ் ஒரு சில தம்பிமார்கள் என்ன பண்ணாங்க, என் லைனுக்கு வந்தாங்க. வந்து அண்ணன் நாங்களும் என்ன பண்ணுறோம், கள்ளக்குறிச்சிக்கு வாரோம். இப்போ நான் வந்து ஆக்சுவலாக பஸ்ஸில் போகிறேன். கிறிஷ் கிறிஷ் அப்படின்ட்டு ஒரு பஸ்ஸில் புக் பண்ணியிருக்கேன், ப்ரைவேட் பஸ்ஸு. இப்போ அதுக்கு தான் என்ன பண்ணுறேன், அசோக் பில்லரில், சென்னையில் அசோக் பில்லரில் நின்றுக்கிட்டு இருக்கேன். இன்னும் பஸ் வந்து வரலை. ஆனால் நம்ம காரில் கூட என்ன பண்ணிடுவோம், போயிடுவானே வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எதுக்கு அவாய்ட் பண்ண அப்படின்னா, முதல்ல ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணுறேன், இனி வரக்கூடிய காலங்கள்லையும் இதே மாதிரி பல கிராமங்கள்ல நம்ம தொடர்ந்து என்ன செய்வோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் பிளஸ் கிரியை, உதவி பொருட்கள் கொடுக்கறது, அவங்களுக்கு சாப்பாடு போடுறது, அந்த மாதிரி வந்து பண்ணலாம். ஆஹ் முதல்ல நான் போய் என்ன பண்ணிக்கிறேன், ஸ்டடி பண்ணிக்கிறேன், கள ஆய்வு. அதுக்கப்புறமா நான் ஃபீல்டு ஒர்க்ல பண்ணிட்டு எனக்கு ஒரு மைண்ட் செட்டப் போறோம் இல்லையா, அதுக்கப்புறமா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க தம்பிமார்கள் நீங்க தாராளமா என்ன பண்ணுங்க, நம்ம கூட வாங்க, சரிங்களா? ஏன்னா அந்த தம்பி ரொம்ப ஆர்வமா இருந்தாப்ல. நம்ம பஸ்ஸா இது இல்ல, எஸ்பிஎல்டி, நம்மளது வந்து கிறிஷ் கள்ளக்குறிச்சிக்கு. ஆஹ் எனக்கே ஒரு ஊழியத்துக்குன்னு நான் வரேன் அப்படின்னு சொல்ற தம்பிய நாம நீ வராதடா அப்படின்னு சொல்லும்போது அது எப்படி? அப்போ ஆஹ் இனி வரக்கூடிய காலங்கள்ல பல கிராமங்கள்ல முதல்ல நான் என்ன பண்ணிக்கிறேன், போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா செகண்ட் விசிட்டோட, செகண்ட் விசிட் கிடையாது, அதுக்கப்புறம் ஒரு நூறு நூத்தம்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு எவ்வளவு காலங்கள் கொடுக்குறாங்களோ, வந்துருச்சுங்க பஸ், கிறிஸ்து டிராவல்ஸ். அது வரை நம்ம என்ன பண்ணுவோம், ஆஹ் இந்த பஸ் தான். அது அதுக்கப்புறமா நம்ம ஃபுல்லா தம்பிமார்கள் என் கூட என்ன பண்ணுங்க வாங்க, நம்ம தொடர்ந்து கிராமங்கள்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சுவிசேஷம் பிளஸ் நற்செய்தியை என்ன பண்ணுவோம், அறிவிப்போம், சரிங்களா? பஸ் வந்துருச்சு, நான் ஏறி என்ன பண்றேன், பஸ்ல வந்து ஆஹ் போறேன். நாலாம் நம்பர் சீட்டு சார்லஸ், எனக்கு தான் அடிக்கிறீங்களா? சரி சரி, இதான் ஏறி. ஆ ஆமா ஆமா, ஆ ஓகே. ஆ ம், நம்ம சீட் எங்க? நாலு. ஆ இது ஓ பதினாலோ? பதினாலு. ஓகே ஓகே, நாலுன்ட்டனோ. பதினாலு எங்க? நம்பரே இல்லையா அண்ணா? பதினாலாண்ணே? ஆ ஒன்பதா? அப்ப பதினாலு பின்னாடி. ஐயோ கடைசி இல்லையா? சரி ஓகே. ஓ கடைசிக்கு முந்தின சீட்டா? ஓகே. யாரு? ஆ ஹலோ. ஆ ஏறிட்டேன் ஏறிட்டேன் பொன்ராஜ். ஆ ஆ ஆமாம் ஆமாம், அதான் என் நம்பருக்கு பண்ணாமல் அதை உன் நம்பரை போட்டு எல்லாம் உனக்கு பண்ணியிருக்காங்க. ஆ ஆ ஓகே அண்ணா. சரிங்க, நாளைக்கு கள்ளக்குறிச்சியில் போய் என்ன பண்ணுறேன், சந்திக்கிறேன். அவர்கள் நம்மளோட உடன்பிறவா சகோதரர்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்குள்ள சகோதரர்கள் சேர்ந்து என்ன பண்ணுறோம், நாளைக்கு வந்து கிரியை ப்ளஸ் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை சொல்கிறோம். இதுக்காக என்ன பண்ணீங்க, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாரும் ஜெபம் பண்ணிக்கிங்க. நல்லபடியாக போயிட்டு அந்த கிராமங்களில் போய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சுவிசேஷம் சொல்லும்போது எந்த ஒரு த்ரெட்டனிங், எந்த ஒரு பிரச்சனைகள், யாரும் வந்து என்ன பண்ணக்கூடாது, வரண்டை இழுக்கக்கூடாது. நம்மக்கிட்ட வந்து என்ன பைபிளை தூக்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்ட்டு அடிக்க வந்தால் பரவாயில்ல, அடி வாங்கிப்போம். ஜோம் பண்ணிக்கிங்க, சரிங்களா? நன்றி. ஆண்டவராகிய இயேசு தாமே இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க பார்க்காத எல்லோரையும் உங்கள் குடும்பங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் கட்டாயம் இன்னைக்கு இரவு குடும்ப ஜெபத்தில் என்ன பண்ணிக்கிங்க, நம்ம கள்ளக்குறிச்சி இதே மாதிரி பல கிராமங்களில் பண்ண போகிற கிரியை ப்ளஸ் விசுவாச சுவிசேஷம், இந்த ரெண்டுத்துக்காக ஜெபம் பண்ணிக்கிங்க. சுவிசேஷம் இலவசம், கிரியை பண்ணுறதுக்கு துட்டு வேணும். அடுத்த மாதம் போகும்போது என்ன பண்ணுறேன், உங்ககிட்ட கேட்கேன், போட்டு விடுங்க, சரிங்களா? Okay, bye, good night.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.